சாப்பிட்ட பிறகு சர்க்கரை அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் தெரியுமா? சர்க்கரை நோயாளிகள் உணவுக் கட்டுப்பாட்டை பின்பற்றுவது மிகவும் அவசியம். சாப்பிடும் உணவுக்கு ஏற்ப நாள் முழுவதும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு மாறிக்கொண்டே இருக்கும். எனவே சாப்பிட்ட பிறகு சர்க்கரை அளவு எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் என்ன உணவு சாப்பிடுகிறீர்களோ அதற்கு ஏற்ப சர்க்கரை அளவு மாறுபடும். அதிக மாவுசத்து உணவுகளை சாப்பிட்டால் சர்க்கரை அளவு அதிகரிக்கும். நீங்கள் சாப்பிட்ட பிறகு தோராயமாக உங்கள் சர்க்கரை அளவு 140 மில்லிகிராம் DL முதல் 180 மில்லிகிராம் DL வரை இருக்க வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் சோதனை செய்யும் போது சர்க்கரை அளவு, அதாவது ஃபாஸ்டிங் சுகர் 100 மில்லிகிராம் DLக்கு குறைவாக இருக்க வேண்டும். சாப்பிட்ட உடனேயே சர்க்கரை அளவை பரிசோதனை செய்யக்கூடாது. 2 மணி நேரம் கழித்து எவ்வளவு சர்க்கரை அளவு என்று தெரிந்து கொள்ளலாம். 140 மில்லிகிராம் DL இருந்தால் சர்க்கரை நார்மலாக இருக்கிறது என்று அர்த்தம். சராசரியாக உங்கள் சர்க்கரை அளவு நார்மலாக உள்ளதா என்பதை 3 மாதங்களுக்கு ஒரு முறை HbA1c test மூலம் தெரிந்து கொள்ளலாம். நீரிழிவு நோய் இருப்பவர்களுக்கு சர்க்கரை அளவு வெறும் வயிற்றில் 130 மில்லிகிராம் DL வரை இருக்கலாம். சாப்பிட்ட 2 மணி நேரத்துக்கு பிறகு 180 மில்லிகிராம் DL வரை இருக்கலாம். மருத்துவரின் ஆலோசனை, முறையான பரிசோதனை ஆகியவை அவசியம்.